கும்பிடுறேன் ஐயா. ம், நீதான் குப்பமாவா? ஆமாங்க ஐயா. உனக்கு பத்தாயிரம் ரூபாய் செக்கு பாஸ் ஆயிடுச்சுமா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. கொடுங்க ஐயா, வாங்கிட்டு போறேன். ஒரு ஆயிரம் ரூபாய் செலான் கட்டிட்டு வாங்கிட்டு போங்கம்மா. ஆயிரம் ரூபாயா? கட்ட வேண்டியதெல்லாம் கட்டியாச்சுங்களேய்யா. இந்த டேபிளுக்கு கட்டலையம்மா. ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா. ஒண்ணு விடாம வித்து எடுத்துட்டாயா எல்லாரையும் சரி கட்டி வச்சிருக்கேன். இனிமே என்கிட்ட எதுவுமே இல்லைங்கய்யா. ஏதோ இந்த காரியம் நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா உண்டியல்ல போடுறேன்னு மாரியாத்தையாளுக்கு வேண்டிக்கிட்டு இந்த ஒத்த ரூபா முடிச்சு வச்சிருக்கேன்யா. இதை வேணாலும் எடுத்துக்கோங்கய்யா. என் செக்கை கொடுத்துருங்கய்யா. சோத்துக்கு இல்லைனாலும் உங்களுக்கு திமிருக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மாரியாத்தா காசை கொண்டு வந்து என் குடும்பத்துக்கு சாபம் விடுறியா? உனக்கு செக்கு கிடையாது, போ வெளியே. ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதுக்கு எங்கேயாவது பிச்சை எடுத்து பொழைக்கலாமே. என் சம்பளம் வாங்கல நீங்க? சம்பளம் வாங்கல? இந்த அறிவு கிட்டவனே ஏன் இன்னும் இங்க நின்னுகிட்டு இருக்கிற? இவனுங்க கொடுக்கவே மாட்டானுங்க. அடே நாசமா போயிருவங்க யா. வயிறெரிஞ்சு சொல்றேன். நீட்டி நீட்டி வாங்குற உங்க கையெல்லாம் விளங்காம போகணும். கூசாம கேட்கிறவங்க வாயெல்லாம் பூத்து புழுங்கணும். உங்களுக்கு எல்லாம் நல்லாவே நடக்காது. நீங்க நாசமா போயிடுவீங்கடா, நாசமா போயிடுவீங்க.